விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
பேராசிரியர், பொருளாதாரத்துறை பேராசிரியர் தீனதயாளன் சார், ஒரு பொருளாதாரத்துறை பேராசிரியராக இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நிதிநிலை அறிக்கையில் சொல்லியிருக்கிற சாதக பாதகங்கள் உங்கள் பார்வையில்?
அனைவருக்கும் வணக்கம். பொருளாதாரத்துறை பேராசிரியர்னு நீங்கள் கேட்டதுனால இது ஒரு நீண்ட நெடிய தொலைநோக்கு பார்வையுள்ள ஒரு budget. இது தேர்தலுக்கான budget கிடையாது. சாதாரணமாக மக்கள் எப்படி எதிர்பார்க்குறாங்கன்னா தேர்தலுக்கு budget போடுறது கிடையாது. ஒவ்வொரு ஆண்டும் சட்டப்படி பாராளுமன்றத்திலே நிதியமைச்சர் அவர்கள் பிப்ரவரி 1ஆம் தேதி பட்ஜெட்டை தாக்கல் செய்வது என்பது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் டியூட்டி. அந்த டியூட்டியை செஞ்சுருக்காங்க. அதனால் அதில் தேர்தலுக்கும் இதுக்கும் தொடர்பு கிடையாது. இது வழக்கமாக செய்யக்கூடிய ஒரு விஷயமே. இந்த பட்ஜெட்டானது முழுவதுமாக விக்சித் பாரத், டெவலப்டு இந்தியா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கனவான 2047 வளர்ந்த பாரதத்தை, வலிமையான பாரதத்தை, மிளிர்ந்த பாரதத்தை, ஒளிர்ந்த பாரதத்தை, உன்னத பாரதத்தை 2047 100 ஆண்டுகள் சுதந்திரம் அடைந்து நிறைவடையும் பொழுது நாம் உலக அரங்கிலே, உலக பொருளாதாரத்திலே மூன்றாவது பொருளாதாரமாக கட்டாயம் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே போடப்பட்ட budget தான் இந்த budget. இந்த பட்ஜெட்டினுடைய சிறப்பு அம்சம்னு பார்த்தோம்னா, மாண்புமிகு நிதியமைச்சர் Nirmala sitharaman அவர்கள் குறிப்பிட்டது போல் ஃபினான்ஷியல் டிசிப்ளின், ஃபிஸ்கல் டெபிசிட் பார்த்தீங்கன்னா 4.3 GDPயில் 4.3% குறைத்திருப்பது என்பது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இப்பொழுதுமே 16வது நிதிக்குழுவினுடைய அறிக்கையின்படி 41% நிதியை மாநிலங்களுக்கு பகிர்ந்து கொடுப்பது, அதே போன்று 1.4 லட்சம் கோடி மாநிலங்களுக்கு கொடுப்பது என்பதெல்லாம் மிகப்பெரிய மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்பதில் எந்த விதமான
ஆனால் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் அதை 50% உயர்த்தி கொடுங்கன்னு கேட்டாங்க, அதை செய்யலை, அது ஏமாற்றமாக இருக்குன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்கிறார்.
கேட்கிறது அவருடைய உரிமை. நேரத்தில் ஒரு பலதரப்பட்ட பூகோள அமைப்பை கொண்ட இந்தியா போன்ற ஒரு பெரிய நாடுகளில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு நாடுல அந்த ஏற்றத்தாழ்வுகள் என்பது பூகோள அடிப்படையில், கல்வி அடிப்படையில், வருமானத்தினுடைய அடிப்படையில் மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழகம் நல்ல நிலையில் இருக்கிறது பொருளாதார அடிப்படையில். எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு நிதியை சமமாக பகிர்ந்தளிக்க வேண்டுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் நிதிக்குழுவானது, 16வது நிதிக்குழுவானது 41% பகிர்ந்தளிப்பதாக சொல்லியிருக்கிறது. அந்த வகையில் அது பாராட்டுக்குரிய விஷயம்தான். அரசுகள் கேட்பது என்பது அவருடைய உரிமை. அந்த உரிமையை வந்து சொல்ல முடியாது. 50% நிதி கிடைக்கும் பொழுது தமிழகத்திலே இன்னும் வளர்ச்சி கொஞ்சம் மேலோங்கும் என்ற வகையிலே முதல்வர் கூறியிருக்கலாம்.
அதனால் இந்த பட்ஜெட்டை பொறுத்த பிளானிங் இருக்குது, ப்ரிப்பரேஷன் இருக்குது, மேடம் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க, ப்ரெசன்டேஷன் இருக்குது, இதில் டெஃபினட்டாக பெர்ஃபார்மன்ஸும் இருக்கும். குறிப்பாக 4 பேருக்கு இது நல்ல நன்மையை தருகிறது. விக்சித் பாரத்தினுடைய கோலே என்னன்னு சொன்னோன்னா, 4 செக்டார், 4 துறையைச் சேர்ந்த பெருமக்கள், ஏழைகள், புவர், விமன் பெண்கள், மூன்றாவது ஃபார்மர்ஸ் விவசாயிகள், நான்காவது இளைஞர்கள். இந்த 4 பேரையும் ஒரு உள்ளடக்கிய வளர்ச்சியாக பாரதத்தை உலக அரங்கிலே மிகப்பெரிய பொருளாதார சக்தியாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே போடப்பட்ட பட்ஜெட் தான் இந்த பட்ஜெட்டை தவிர 5 மாநிலங்களிலே தேர்தல் நடக்கிறது என்பதற்காக போடப்பட்ட பட்ஜெட் இது கிடையாது. அதனால் நம்ம இந்த பட்ஜெட்டை அந்த நோக்கில் தான் பார்க்கணுமே ஒழிய மற்ற பார்வையில்
சார், அதில் இன்னொரு விஷயம் சார், இப்போ திரு பொன் கிருஷ்ணமூர்த்தி அதை குறிப்பிட்டாங்க. டிஃபென்ஸுக்கு அதிகமான நிதி தேவை தான், ஆனால் மற்ற துறைகளுக்கு ரொம்ப வேளாண் துறையை சரியாக கவனிக்கலை அப்படிங்கிற மாதிரி, சரியான முக்கியத்துவம் கொடுக்கலங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் பாதுகாப்புத்துறையை பொறுத்த வரைக்குமே கொடுக்குற முக்கியத்துவம் இன்றைக்கு பாதுகாப்புத்துறையில் தன்னிறைவாக நிறைய இப்போ ஆப்ரேஷன் சிந்தூரில் பார்த்தோம், நம்மளுடைய தயாரிப்புகள் வந்து உள்நாட்டு தயாரிப்புகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அதோடைய செயல்திறனையும் பார்த்தோம். இப்போ பாதுகாப்புத்துறையை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்புத்துறை தளவாடங்கள், ஆயுதங்கள் தன்னிறைவாக இங்கே உற்பத்தி பண்ணுறது ஒன்று, அதை விற்பனை நோக்கி அது வணிகத்து அது ஒரு பெரு வணிகமாக இருக்குது உலகளாவிய, அதற்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற வகையில் இந்த பட்ஜெட்டுடைய அம்சங்கள் இடம்பெற்றிருக்கா?
இருக்குது சார். டிஃபென்ஸுக்கு ஒரு ரூபாயில் 11 பைசா வந்து டிஃபென்ஸுக்காக ஒதுக்கியிருக்காங்க. அது மேக் இன் இந்தியா காரிடாரில் வந்து டிஃபென்ஸ் காரிடார் தமிழ்நாட்டிலேயே ஏற்படுத்தியிருக்காங்க. அது வந்து பெரிய லெவலில் நமக்கு ஒரு ஏற்றுமதிக்கான முயற்சியாகவும் அது இருக்குது. நம்ம வந்து ஆசைப்படுறோம் நம்ம டிஃபென்ஸ் உலக நாடுகளில் நம்ம நாடு வந்து நல்ல டிஃபென்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லி. சமீபத்திய ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து அதை எடுத்துக்காட்டுச்சு. யாருக்குமே தெரியாது, ஒரு 9 இடங்களை ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டாக அந்த இடத்திலே போய் அதனுடைய தீய சக்திகளை நம்ம அழித்திருக்கோம்னு சொன்னோம்னா அது மிகப்பெரிய ஒரு விஷயம், இது பாராட்டுக்குரிய விஷயம். இந்த சக்தி எப்படி வரும்? நம்ம பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்தால் தானே வரும். நம்ம ஒதுக்கீடே இல்லாமல் வந்து பட்ஜெட்டில் டிஃபென்ஸுக்கு ஒதுக்கீடு இல்லாமல் இவ்வளோ பெரிய வளர்ச்சியை நம்ம அடைய முடியுமானா அடைய முடியாது. உலகம் நம்மை பார்த்து அஞ்சுகிறது, நம்மை பார்த்து பொறாமைப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு நம்மளுடைய டிஃபென்ஸு மிக முக்கியமான காரணம். அதை நம்ம மறுக்கவே முடியாது.
ஆனால் வேளாண் துறைக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கப்படலை, கல்வியை பற்றியெல்லாம் எதுவும் இடம்பெறலைன்னு திரு பொன் கிருஷ்ணமூர்த்தி சொல்கிறாரு.
கல்வியை பற்றி ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க sir. Education, employment and enterprise, இது மூணையும் கனெக்ட் பண்ணி அகாடமியால் நல்லா கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன ஒரு இதுன்னு சொன்னோம்னா, நம்ம ஏற்கனவே நம்ம ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸு மிகப்பெரிய அளவில் ஒரு 5 ஸ்லாப்ஸ் இருந்ததை 2 ஸ்லாப்பாக முதல்ல கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி ஐடி எக்ஸம்ஷன் ஏற்கனவே நல்ல எக்ஸம்ஷன் அப் டு 12 lakhs கொடுத்துட்டாங்க. அப்படிங்கிறதுனால மக்களுக்கு இது பார்க்கும் பொழுது இது கொஞ்சம் சற்று ஏமாற்றம் அளிக்கிறது மாதிரி தெரியலாம். பட் உண்மையில் ஒரு பொருளாதார பேராசிரியராக நான் என்னுடைய பார்வையில் இது ஒரு தொலைநோக்கு திட்டம். It's a long term plan and it has to be achieved by passing various stages. அதில் இது ஒரு ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜை நம்ம கடக்கணுங்கிறது தான் உண்மை.
தீனதயாளன் இப்போ ரெண்டு விஷயத்தை முன் வச்சிருக்கார் சிற்பி. ஒன்று, சேவை துறைக்கும் உற்பத்தி துறைக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை ஏன் வந்து வேளாண்மை துறைக்கு கொடுக்கல அப்படின்னு நிறைய சாதகமான அம்சங்கள் இருந்தாலும் இது ஒரு பாதகம்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, அமெரிக்காவுடைய அந்த டாரிஃப், அதனுடைய அந்த பாதிப்பை ஈடுகட்டுன்ற வகையில் இந்த பட்ஜெட் இருக்காங்கிற அதையும் ஒன்று சுட்டி காட்டிருக்காங்க. எனக்கு அடுத்ததாக இன்னொரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, வங்கித்துறையை ஒரு சீரமைக்கிறதுக்கான உயர்மட்ட குழு ஒன்று அமைக்கப்படும் சொல்கிறாங்க, அந்த தேவையும் எழுந்திருக்கிறதா அப்படின்ற இந்த மூன்று கேள்விகளுக்கான உங்களுடைய பதில்.
ஒரு 3 கேள்வி முன் வச்சிருக்கீங்க சார். ஒரு முறை ஜவஹர்லால் நேரு முன்னாள் பிரதமர் அவர்கள் இங்கிலாந்து சென்ற போது அந்த சர்ச்சில் இருந்திருக்காங்க. அவங்க பேசும்போது சொல்லியிருக்காங்க நேருட்ட, what is your கல்ச்சர்னு கேட்டிருக்காங்க. Immediately Nehru replied, our culture is agriculture. 8% வளர்ச்சியை பற்றி கேட்டிருந்தீங்க. நம்மளுடைய ஆவரேஜ் க்ரோத் வந்து ஜிடிபியில் 7.4 தான். நம்ம 7% அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதனால் வேளாண்மை துறையை பொறுத்தளவுக்கு 8% வளர்ச்சிங்கிறது போதுமானது தான். இந்த ஆண்டு பட்ஜெட்டில் வேளாண் துறையை பொறுத்தளவுக்கு சில விஷயங்களுக்கு மிக முக்கியமாக சொன்ன விஷயம்னு பார்த்தோம்னா, ஹார்டிகல்ச்சருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஹார்டிகல்ச்சர், இந்த ஹார்டிகல்ச்சர் முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறதுனால அனிமல் ஹஸ்பண்டரி, ஹார்டிகல்ச்சர் போன்ற துறைகளுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பூஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஒரு சப்போர்ட்டிங் ஹை வேல்யூ அக்ரிகல்ச்சர் கமாடிட்டிஸ்ன்னு சொல்லி முதல்ல பேசின சிற்பி சாரா காயத்ரி மேடமான்னு தெரியல, நம்ம தென்னை மரங்களுக்கு தென்னை தேங்காய், அதே மாதிரி கேஷ்யூ நட்ஸ், இது ரெண்டுக்கான முக்கியத்துவமும் அதிகமாக இருக்குது. இப்போ தென்னந்தோப்புகள் வந்து தமிழகத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே அதிகமாக இருக்குது. அதுக்கான முக்கியத்துவமும் வேளாண் துறையை பொறுத்தளவுக்கு கொடுத்துக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது கேள்வி நீங்கள் கேட்ட கேள்வி, ஃபினான்ஷியல் செக்டாரை பொறுத்தளவுக்கு setting up of high level committee on banking committee போட்டது. இது வந்து ஷார்ட், இது விக்சித் பாரத்துங்கிற கோலை அச்சீவ் பண்ணுறதுக்காகவும் next level of growth in IndianEconomy. இப்போ இந்தியா வந்து 5வது இடத்துல இருக்குது, one of the 5th largest economies in the world. இப்போ இதை 3வது இடத்துக்கு நம்ம முன்னோக்கி எடுத்து செல்லணும்னு சொன்னோம்னா அதுக்கு ஃபினான்ஷியல் செக்டாரினுடைய க்ரோத் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் ஒரு 4 ஆஸ்பெக்டை பற்றி பேசியிருக்காங்க. நான் ஒரு 2 ஆஸ்பெக்ட் மட்டும் இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஒன்று வந்து restructuring power finance corporation and rural electrification corporation, இதுக்கான முக்கியத்துவம் வந்து அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது ஃபெமா, முதல்ல ஃபெரான் அந்த ஆக்ட் இருந்துச்சு, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரெகுலேஷன் ஆக்ட்ன்றது இப்போ ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட்னு கொண்டு வந்திருக்காங்க. அதில் சில சட்டத்திட்டங்கள் எல்லாம் மாற்றி நம்மளுடைய அந்த டெட் இன்ஸ்ட்ருமெண்ட் ரூல்ஸ் எல்லாம் மாற்றுறதுக்கான முயற்சி எடுக்கிறதுனால இது நீண்டகால தொலைநோக்கு பார்வையாக தான் நம்ம பார்க்குறோமே ஒழிய இது குறுகிய கால திட்டம்ங்கிறத நம்ம சொல்ல முடியாது.
இல்லை,
வேளாண் துறையை பொறுத்தளவுக்கும் மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் வந்து ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக இருக்குது, அதையும் அதிகப்படுத்தணும். இன்னொரு முயற்சி எடுத்திருக்காங்க, exclusive economic zones, special economic ஜோன்ஸ்ன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன்ஸ் அது வந்து ஃபிஷரிக்காக தனியாக ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஃபிஷ்ஷு ஃபுட் இருக்கு இல்லையா, கடல் உணவுகளை நாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இது. இதன் மூலமாக ஏற்றுமதி மிகப்பெரிய அளவில் பெருகுங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அதே மாதிரி கூட்டுறவு அமைப்புகள், கூட்டுறவு வங்கிகளுக்கான சீர்திருத்தங்களும் இந்த பட்ஜெட்டில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கு.
இல்லை, அதைத்தான் திரு பொன் கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, வேளாண் துறைக்கு, வேளாண் துறைன்னு சொன்னால் தென்னையும் முந்திரி மட்டும்தான் வேளாண் துறையா, நெல் கோதுமை பருத்தி எல்லாம் ஏன் அதில் வரல அப்படிங்கிறாங்க.
இது வேளாண் துறைக்கும் சரி, நீங்கள் அதே மாதிரி வங்கித்துறைக்கும் சேர்த்து சொன்னோன்னா ரெண்டுமே ஒன்றை ஒன்று தொடர்புடைய துறைகள் தான். எல்லாவற்றிற்கும் மேலாக இப்போ டிஜிட்டல் எக்கானமி, இன்னைக்கு make in India, clean India, green India, start up India, அப்படி பல புரட்சிகரமான திட்டங்கள் இருக்கிற இடத்துல நம்ம அந்த டிஜிட்டல் இந்தியாவில் இப்போ ஏஐ புரட்சி வருகிறது. இந்த ஏஐ புரட்சியை, ஏஐ ரெவல்யூஷன், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய ரெவல்யூஷனை பயன்படுத்தி பேங்கிங் செக்டாரை இன்னமும் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வரணுங்கிறது தான் இந்த பட்ஜெட்டினுடைய முக்கியமான நோக்கம். அதுதான் இந்த ஹை லெவல் கமிட்டியினுடைய நோக்கம். அதனால அந்த முழுமையான விவரங்களை நம்ம படித்த பிறகு நம்ம அதில் ஏஐ ரெவல்யூஷன்.
இல்லை தீனதயாளன், நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். ஒரு கேள்வியோட ஒன்று, இந்த பட்ஜெட்டு ஞாயிற்றுக்கிழமை தாக்கல் பண்ணுறது ஒன்று, 27 ஆண்டுகளுக்கு பிறகு பண்ணுறாங்க. பங்கு சந்தை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை செயல்பட்டுச்சு, ஆனால் அந்த பங்கு சந்தை ஒரு பெரும் வீழ்ச்சியே சந்திச்சது. ஏன் அந்த வீழ்ச்சி ஏற்பட்டது? ஒன்று, உங்கள் நிறைவு கருத்தும் சேர்த்து.
பங்குச்சந்தை வீழ்ச்சி என்பது பட்ஜெட் ஒவ்வொரு முறையும் போடும்போதும் பங்குச்சந்தை வீழ்ச்சி அடைவதும் உயர்வதும்ங்கிறது வந்து பொருளாதார குறியீட்டு அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது. அதை தாண்டி இப்போ நம்ம பேசினாங்க, சிற்பி அவங்க பேசினாங்களான்னு எனக்கு தெரியல.
சார், இன்னொரு கேள்வி நான் கேட்டுறேன் சார்.
இந்தியாவை பொறுத்தவரையில்
நீண்டகால திட்டங்கள் இருக்கு, ஆனால் தற்போதைய பிரச்சனைக்கு தீர்வு இல்லாத தீர்வு ஒன்றும் இல்லைன்னு சிற்பி சொல்றார். அதுக்கும் சேர்த்து சுருக்கமாக.
சார் தற்போதைய பிரச்சனைகளுக்கு போக்குவரத்து அடிப்படை கட்டுமான வசதிகள் இந்தியாவை பொறுத்தளவுக்கு வந்தே பாரத் வந்த பிறகு, தேஜஸ் வந்த பிறகு, அதிவேக ரயில்கள் வந்த பிறகு, மீட்டர் கேஜ் எல்லாம் பிராட் கேஜாக மாறின பிறகு, 4 வழிச்சாலைகள் 6 வழிச்சாலைகளாகவும், 6 வழிச்சாலைகள் 8 வழிச்சாலைகளாகவும் அதெல்லாம் வந்து நீண்ட காலத்துக்கு இல்லை, தற்காலத்துக்கும் குறுகிய காலத்துக்கும் அது வளர்ச்சி பாதையை கொண்டு போகிறதுக்கு தானே ஒழிய நீண்ட காலத்துக்கெல்லாம் கிடையாது. நீண்ட காலம்ங்கிறது வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம மூவ் பண்ணி நீண்ட காலத்துக்கு நம்மளுடைய வெற்றியை இலக்கை நகர்வதற்காக கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அதுதான் இப்போ அனைத்து மாவட்டங்களிலும் பெண்களுக்காக ஒரு கேர்ள்ஸ் ஹாஸ்டல் கட்டுறாங்க. அனைத்து மாவட்டங்களும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்களிலும். அதே மாதிரி அத்தனை மாவட்டங்களிலும் ஒரு ஸ்லோகன் கொண்டு வந்திருக்காங்க, one product one district one ப்ராடக்ட்னு சொல்லி. இது போன்ற திட்டங்கள் எல்லாமே இந்தியாவினுடைய நீண்டகால வளர்ச்சிக்குன்னு நம்ம சொல்லிட முடியாது. அது குறுகிய கால வளர்ச்சியையும் மையமாக வைத்துத்தான் நடைபோடுகிறதே ஒழிய நீண்ட காலம் மட்டும் என்று நம்ம குறிப்பிடவே முடியாது.
நன்றி
அதுபோக கல்வியில், மருத்துவத்தில் மிகப்பெரிய ஒரு திட்டங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மருத்துவ திட்டங்கள்னு சொல்லும் போது மருத்துவம் வந்து உங்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்திருக்கு. இன்னைக்கு ஆயுஷுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. 3 ஆயுஷ் ஒரு ஹை லெவல் இன்ஸ்டிடியூட்டை ஆரம்பிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து நம்ம இந்தியன் நாலேஜ் சிஸ்டத்தை ரீட்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
நன்றி நன்றி
இந்தியன் நாலேஜ் சிஸ்டம், இந்திய அறிவுசார் விஷயங்களை.
நன்றி நன்றி சார், நன்றி.